பேரரசருடைய பேரருளாலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற முத்திரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் கிராம பெரியோர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து கொண்டு தமிழகம் முழுக்க ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை நேரடியாக நமது மக்களை சந்திக்க திட்டமிட்டு நெருங்கியிருப்போம் ஐயாயிரம் கிராமங்கள் எதற்காக ஐம்பத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் இருக்கிற போது இருபதுக்கும் மேற்பட்ட மாநில பொறுப்பாளர்கள் இருக்கிற போது நான் ஏன் சந்திக்க வேண்டும் நமது முத்திரையர் கிராமங்களை ஒரு தலைவன்னா அந்த சமுதாயத்தினுடைய சாமானியனுடைய வாழ்வியல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் முதல் முதலாக கொங்கு மண்டலத்திலே ஆரம்பிக்கிறோம் அங்கே மலை பகுதியில் வாழுகிறவர்கள் நமது முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்கே போய் பார்க்கிற போது கூட குடி இருக்கிற காலம் காலமாக நாலஞ்சு தலைமுறையாக நாம் வாழுகிற அந்த ஒரு மூணு சென்ட் அஞ்சு செண்டு இடம் கூட நமக்கு சொந்தமில்லை அதை முடித்துக்கொண்டு கடல் பகுதிக்கு வருகிறோம் திருநெல்வேலி ராமநாதபுரம் தூத்துக்குடி பகுதிக்கு வருகிறோம் அங்க வரும்போதும் அதே மலை பகுதியில இல்ல அதே போல கடல் பகுதியில் வாழக்கூடிய நமது முத்திரையர் சமூக மக்களுடைய வாழ்வியலை பார்க்கிறபோது போது அங்கேயும் பெரும்பான்மையான கிராமங்களில் குடியிருக்கிற இடம் நமக்கு சொந்தமில்லை அடுத்த டெல்டா எல்லா பகுதிக்கும் போகிற போது எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தம் தருகிற செய்தியா எது இருக்குன்னா இருக்கிற இடம் நமக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லலாம் சரி அதற்காக பேசுகிறோம் அடுத்தது நமது கிராமங்கள் குறைந்தபட்சம் அடிப்படை வசதிகளோடு இருக்கிறதா இதெல்லாம் போனா தான் தெரியும் ஒரு கிராமத்தில் கூட சரியான சாலை வசதி இல்லை தெருவிளக்கு இல்ல குடிக்க தண்ணி நல்ல தண்ணி இல்ல இங்க ஆர்வ வாட்டர் கொடுத்துருக்கோம் நல்ல தண்ணி கிடையாது அங்கன்வாடி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதியில் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போய் நாங்கள் எங்க குழந்தைகள் அங்கன்வாடியில் விடுறோம் நீங்க பார்க்கறீங்களா இந்த ரோடு இந்த ரோடு போட்டு பதினஞ்சு வருஷம் ஆகுது இப்படி தமிழகம் முழுக்க பெரும்பாலான முத்தரையர் கிராமங்களுடைய அவல குரல் நான் போகிற போது கேட்குது தாய்மார்கள் தான் சொல்றாங்க அதையும் இளைஞர்கள் பெரியவர்கள்லாம் எதையும் சொல்லல தாய்மார்களுடைய அவ்வளவு கேக்குது என்ன செய்கிறோம் தமிழ்நாடு முழுக்க நாடாண்ட சமூகம் ஆயிரம் கால வரலாறுக்கு சொந்தமான சமூகம் இந்த முத்தரையர் சமூகம் அப்படியே வச்சுக்க நாடாண்ட சமூகம் ராஜவம்சத்துல வந்த சமூகம் நாமெல்லாம் முத்து ராஜாக்கள் அப்படின்னு இந்த இவனுக்கு நடக்கிற அவலத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்பது சங்கம்னு சொல்றான் ஒருத்தம் கூட பேசுறது இல்ல காரணம் என்ன தெரியுமா அவலத்தை முத்தரையர் மக்களுடைய அவலத்தை நீ பேசினு சொன்னா அரசியல்வாதி அதிகாரியையும் பகைக்க நேரிடும் அதிகாரியை எவன் பகைச்சுக்குவான் எந்த தலைவர் எந்த தலைமை எந்த அமைப்பு இந்த மக்களுக்கு ஆதரவா இந்த மக்களுக்கு நடக்கிற அவலத்தை சுட்டி காட்டுகிற அமைப்பாக யார் இருக்கிறான் எவன் ஆம்பளை சிங்கமாக இருக்கான்னு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் பயணிக்கிற தம்பிகளும் தமிழர் தேச கட்சியில பயணிக்கிற தம்பி தான் அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் எதிர்த்து களமாடுகிறார்கள் மீதி இருக்கக்கூடிய சங்கம்லாம் என்ன பண்றோம் நம்மள சொல்லுவோம் சாவுனா போய் நிற்கிறாங்க எங்கேயும் சாவு விழுந்துறக்கூடாதுன்னு சொல்கிறான் எங்கடா பயணிக்கிறான் சங்கம்லாம் எங்க இளவு யாரும் நிகழ்ச்சி கூப்பிடுறது இப்போ பத்து அமைப்பு ஐம்பது அமைப்பு இருக்கிறது இந்த சமூகத்துக்கு நல்லது செல்வகுமார் ஒரு ஐம்பத்தஞ்சு ஏக்கர் நடத்த பிடிச்சு ஒரு ரெண்டு லட்சம் பேரை திரட்டி ஒரு ரெண்டு ஏக்கர் கோடி ரூபாய் செலவு பண்ணி பிச்சை எடுத்தானோ என்னவோ மாநாடு நடத்தி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் மாற்று சமூகத்துக்கும் இந்த சமூகத்தின் மேல ஒரு மரியாதையை ஏற்படுத்தி இருக்கிறான் செல்வகுமார் வீர முன்னேற்ற சங்கமா தமிழர் தேசம் கட்சியா நான் சவால் விடுகிறேன் நான் போட்டேன் நாங்க தான் பழைய அமைப்புன்னு தான் பழைய ஆளு சமூக வலைத்தளத்தில் கண்ணா புண்ணான்னு எழுதுறிய நீ நூற்றி பத்து ஏக்கர்ல ஒரு மாநாடு போட பார்ப்போம் நூற்றி பத்து ஏக்கர்ல ஆக்கோபூர்வமா செய்யறது இல்ல சமூக வலைதளத்தை இந்த மக்களுக்கு எதிராக பயன்படுத்துகிற அமைப்புகள் தான் இன்னைக்கு நம்ம சமூகத்தில் இருக்கிறது இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு திமுக தலைமையிலிருந்து கூப்பிட்டு சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா புறவாசல் வழியா போல ஊழ கும்பிடு போடல பணம் தரன்னு சொல்லல எங்களுடைய களப்பணி இந்த மக்களுக்கு நேருகிற அவலத்தை பொதுவெளியிலே கொண்டு வந்து அதிகாரிகளை வேலை செய்ய வைக்கிறோமே ஒரு கண்டன போஸ்டர் போட்டா போதும் அடுத்த நாள் இங்க உட்காந்துருக்கான் தம்பிங்கள் ஐம்பது மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு வந்து நிப்பா அதிகாரி எப்பா ஆர்ப்பாட்டம் செய்யாத போராட்டம் செய்யாத உடனடியா உனக்கு சாலை அபத்து கொடுக்குறோம் உடனடியா உனக்கு தெரு விளக்கு உடனடியா உனக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் பள்ளிக்கூடம் வாங்கி கொடுத்துருக்கான் அத்தம் சட்டம் என்ற தொகுதியில தம்பி பூமி அம்புலம் பள்ளிக்கூடம் ஆரம்ப சுகாதார நிலையம் எதையும் எதிர்பார்க்காம காவல்துறை எதுக்கும் காவல்துறை வழக்கு போடும் வருவாய்த்துறையும் நாங்கள் ஏதாவது செய்யறோம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழகம் முழுக்க இந்த முத்தரையர் சமூகத்துக்காக களமாடுகிறோமே எவ்வளவு பக வரலாறை தமிழகம் முழுக்க ஆணித்தனமாக சொல்கிறோம் இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய அலுவலகங்களை முற்றுகையிடுகிறோம் வருவாய்த்துறை வம்பலுக்கு போகும்போது காவல்துறை சேர்ந்து கொள்கிறது நம்ம மாநில பொறுப்பாளர்லாம் இழுத்து கொண்டு போய் போடுறான் வண்டியில எதற்காக இந்த நாடாண்ட சமூகத்திற்கான அரசியலுக்காக நாங்கள் ஆளும் நின்றதுனால இருக்கக்கூடிய திமுக கூப்பிட்டு என்ன கேக்குறாங்க இது எதை காட்டுகிறதுனா ஒட்டுமொத்தமா முத்தரையர் சமூக மக்கள் ஒரே தலைமையை விரும்புகிறார்கள் அந்த அரசியல் தலைமை தமிழர் தேசம் கட்சி தமிழகம் முழுக்க விரும்புகிறார்கள் நாங்க என்ன தேர்தல் நேரத்தில் வெளியே வரான்னு நினைச்சீங்களா தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதே தப்புன்னு சொல்றோம் ஆனா பணி செய்வதற்கு கார் கொடுக்கிறேன் கார் கொடுக்கற உனக்கு மாத மாத சம்பளம் கொடுக்கறது என்னடா கார்பரேட் கம்பெனியா கார்பரேட் கம்பெனியா வந்திருக்க ஒரு வண்டிக்கு கூட பேரரசர் மேல சத்தியமா சொல்றேன் ஒரு வண்டிக்கு கூட ரூபாய் கூட செல்வ குமாரோ வீர முன்னேற்ற சங்க தலைமையோ தமிழர் தேசம் கட்சி தலைமையோ கொடுக்கல அதாண்டா சமூக பணி மாநாடுன்னு போய் போட்டுட்டு உங்க கிராமத்தில் வந்து உங்களை சந்திச்சு அழைப்பு கொடுத்த அழைப்பு கொடுக்கனாலும் என் மக்கள் என்னை விரும்புவார்கள் என் மக்கள் என்னை விரும்புவார்கள் தமிழகம் முழுக்க விரும்புவார்கள் அழைப்புதல் போய் வச்சா அந்த கிராமத்தில் ஏன் அழைப்புதலை வாங்கின என்ன கேவலம் நிறைய கிராமங்களையும் அழைப்புதல் வாங்கினீங்க இந்த அமைப்பு பேரரசர் பார்த்துக்கிட்டே இருக்கார் ரொம்ப பொறுமையானவர் ஒரு கட்டத்தில் உங்க குடும்பத்தை அழிச்சு எப்படி எனக்கு தெரியாது தமிழகம் முழுக்க இந்த மக்களுக்காக களம் ஆடுகிற தம்பிகளை உருவாக்கி இன்னைக்கு மாநாடு மூன்றாவது மாநாடு இது திருச்சியில தென் தமிழகத்துல தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாடு போட்ட பிறகுதான் வளையர் சமூக மக்கள்னா யாரு தென் தமிழகத்துல அவர்கள் அடர்த்தியாக வாழ்கிறார்கள் அந்த வளையர் மக்களுக்கான ஒரு மரியாதையை வாங்கி கொடுத்தது வீரமுத்திரையர் முன்னேற்ற சங்கம் வலையா கேவலமா பார்த்தவன் இன்னைக்கு மரியாதையோட பாக்குறான் அப்படியே மதுரைக்கு போனான் திரும்பி வரமாட்டான் ஒரு நாடாண்ட சமூகத்தினுடைய பிள்ளை நான் அந்த ஜீல இருக்காது என் பேரரசருடைய ரத்தம் தன்மான உணர்வு வீரம் நீ அடிச்சா நான் அடிப்பேன் அப்படிதான் கொண்டு வந்த வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை தர்மத்தின் வழியிலே வந்தவர்கள் அம்பலக்காரர்கள் நீதி வழங்குவர்கள் நாங்கள் காவல்காரனா அம்பலக்காரனா வாழுகிற சமூகம் இந்த முத்தரையர் சமூகம் ஒரே தலைமை தான் நான் தான் சொல்லிட்டேன் ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர்ல செல்வகுமார் மாநாடு போட்டான் எனக்கு மேல ஒரு தலைமை இருக்க நானும் ஒரே தலைமை ஆகணும்னா நூத்தி பத்து ஏக்கர்ல மாநாடு போட்டினா நீ பெரிய தலைமை நான் ஒரு மூணு லட்சம் பேரை நீ ஒரு பத்து லட்சம் பேரை திரட்டினா நீ பெரிய தலைமை எவ வருவான் போய் வேண அனுப்பிச்சா ஆள் வந்துருமா வேலை எடுத்துக்கிட்டு வரணும் வேனுக்கான பணத்தை அவனே கொடுக்கணும் அதுதான் உண்மையான சமூக பணி அதுதான் சமுதாய பற்று அதை இந்த மக்களிடத்திலே உருவாக்கி இருக்கிறோம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமா தமிழகம் முழுக்க இந்த மக்களை அடையாளப்படுத்தினோம் இந்த மக்களுக்கான பாதுகாப்பை தமிழகம் முழுக்க உறுதி செய்திருக்கிறோம் எங்களால் மட்டும்தான் இந்த மக்களுக்கான அரசியலை கொடுக்க முடியும் ஏன்னு சொன்னா நாங்கள் தான் வீர முத்திரையர்கள் அமைச்சரை பார்த்தா கை கட்டிக்கிறது வேலை செய்யுங்க இப்போ அதிமுக கூட்டணியிலோ திமுக கூட்டணியிலோ போய் இறங்குங்க களத்தில் எதிர்த்து திட்டுங்க எதுவும் செய்யாமல் இந்த மக்களுக்கான தலைமை என்கிற சொல்கிறவர்களை போலிகளை இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய புள்ளுருவிகளை இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லாம் இனம் கண்டுகொள்ள வேண்டும் நம்மால் வருவான் இருபத்தாறுக்கு பிறகு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சொன்ன மாதிரிதான் வியூகங்களை மாத்துவோம் எங்களுக்கு தெரியுண்டா மாநாடு மூணாவது மாநாடு போட்டிருக்கிறோம் முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் இடப்பங்கீடு அமது உரிமை என்கிற பெயரில் பொதுக்கூட்டங்களை நடத்தி அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முத்திரையர் கிராமங்களை தொடர்பு பண்ணி இனம் கண்டு கொண்டிருக்கிறோம் எட்டுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடுகளை நடத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய முத்திரையர் கிராமங்களை கண்டுபிடித்திருக்கிறோம் அவர்களை அடையாளப்படுத்தியிருக்கிறோம் பேரரசர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டம் பத்தொன்பது மாவட்டங்கள்ல நடத்திருக்கிறோம் நாங்க முடிவு பண்ணாம வேற யார் முடிவு செய்வா கூட்டணிய இந்த மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும் அதிமுக இருக்கவன் பிஜேபி இருக்கவன் காங்கிரஸ் இருக்க முத்திரை மூடிட்டு இருங்க வாய எங்களுக்கு தெரியும் நல்லது கெட்டது எது இந்த முத்தரையர் சமூக மக்களுக்கான அர்ப்பணிப்பு உணர்வோடு ஆத்மார்த்தமாக வேலை செய்கிற தம்பிகளை உருவாக்கி இருக்கிறேன் எங்களுக்கு தெரியும் இந்த மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லை கண்ட போயெல்லாம் சொல்லக்கூடாது எங்களால் முடியும் முப்பதுல இருந்து நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்க எங்களால் முடியும் ஐந்துக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்க எங்களால் முடியும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளை உருவாக்க எங்களால் முடியும் கருத்து சொல்லாத வா சமுதாயத்தின் மேல அக்கறை இருந்துச்சுன்னா பிஜேபி இருக்க முத்தரையர் காங்கிரஸ் இருக்க முத்திரையர் அதிமுக இருக்க முத்தரையர் அந்த வேட்டிய கலட்டி ஒழுத்திட்டு அக்கறை இருக்கா முத்தரையர் நீ பிறந்த சமூகம் இன்னைக்கு அரசியல் பிறந்தள்ள ஒடுக்கப்பட்டு கைவிடப்பட்ட சமூகமா இருக்க உனக்கு ரோசம் இருக்கா மானம் இருக்கா நீ பிறந்தீனா வாடா வா நாங்கள உள்ளவர்கள் மானம் உள்ளவர்கள் நல்ல அப்பளுக்கும் ஆயாளுக்கும் பிறந்தவர்கள் உக்காந்திருக்கும் அத்தனை பேரு எழுத்த மாதிரி உட்காந்துருக்கும் அத்தனை பேரும் கருத்தா சொல்ற கருத்து சமூக வலைத்தளத்தில் கருத்து நாங்கள் தான் எங்களை நம்பிதான் இந்த மக்கள் தமிழகம் முழுக்க எங்களுடைய தலைமைதான் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்களுக்கு நல்லது கட்டது எதுவாக இருந்தாலும் நாங்கள் தான் இருப்போம் எவனை வேண்டுமானாலும் எதிர்ப்போம் எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம் அப்படி அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கக்கூடிய தம்பியை உருவாக்கி இருக்கிறேன் பகுதிகளில் போகும்போது உணவு ஏற்பாடு கிராமங்களுக்கு போகும்போது அதெல்லாம் சொல்லணும் அவங்க கொடுக்கிற உணவு எந்த வீட்டிலையுமே தரமான உணவை மட்டும்தான் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் பாசத்தோட பரிவோட ஐயாயிரம் கிராமத்துக்கு போகிற போது உணவு ஏற்பாடு ஒரு இடத்துல கூட ஹோட்டல்ல சாப்பிட்டது என் தம்பிங்க வீட்டில் என் தங்கைகள் வீட்டில் தான் சாப்பிடணும் நான் சாப்பிட்டுருக்கேன் அங்கே தான் படுத்துருக்கேன் ஹோட்டலில் போய் படுக்கல ரூம் போட்டு தூங்கல என் அக்கா தங்கச்சி வீட்டில் அண்ணன் தம்பி வீட்டில் தான் நான் போய் தூங்குனேன் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மூணு மாதம் யாரா வருவீங்க குடும்பத்தை விட்டுட்டு போகிற போது என் தம்பிங்க கவனிச்சுக்கிட்ட கவனிப்பு இருக்கு பாருங்க எல்லா இடத்துலையும் மட்டன் சிக்கன் தான் முட்டை தான் ஒரு சில இடத்துல ராமநாத பிறக்கம் போலாம் எல்லா மீனையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க பாசத்தோட என்றைக்குமே அதை நான் மறக்க மாட்டேன் போகணும் தலைவன்னா கீழே இறங்கி போகணும் கண்ணாடியை போட்டுக்கிட்டு மேலே பார்க்க கூடாது பைத்தியக்கார மாதிரி வாங்க அதனால இந்த மக்களுக்கான தலைமை இந்த மக்களை நேசிக்கிற தலைமை ஒரே தலைமை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் தானே தவிர வேற அல்ல வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை மாவட்டத்திலிருந்து வருகை அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றிய தெரிவிச்சுக்கிறோம் வச்சிருக்கான் இன்னமும் கூட ஒருத்தர் கூட வேன் எடுத்துக்கொடு கேட்கல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடும் நீங்க போங்க நாங்கள் வந்துடுறோம் தன்மானத்தோடு இருக்கான் அந்த தன்மானத்தோடு இருக்கக்கூடியவனே தன்மான உணர்ச்சி அதான் அந்த பிஜேபி விட்டு வெளியே வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா மதிக்கல பொட்டு வச்சுட்டு முடிய வச்சோன்னு கைய கட்டி நிக்கணுமோ நான் என் சமுதாயத்துக்காக யாரை வேண்டுமானாலும் துறப்பேன் எதிர்ப்பேன் யாரை வேண்டுமானாலும் நான் மிகப்பெரிய சுயநலவாதி நான் தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கே கே செல்வகுமார் ஆகிய நான் மிகப்பெரிய சுயநலவாதி மக்களுக்கு முடிவை மோடிக்கு கூட்டத்தில் உட்காந்துட்டோம் பாரத பிரதமரை என்ன பண்ண அன்னை தெரசா கேட்ட மாதிரி தான் நன்கொடை கேட்டு அன்னை தெரசா போனாங்களாம் சும்மா போறாங்களேன்னு ஒரு அரை விட்டானா அந்த மிகப்பெரிய பணக்காரன் அந்த அடியை வாங்கின அடுத்த நிமிஷம் அந்த அம்மா கேட்டுச்சான் எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்க எங்க ஆசிரமத்தில் அனாத பிள்ளைங்க ஐம்பது நூறு பிள்ளைங்க இருக்கு அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு கேட்டாங்களாம் அது மாதிரிதான் எனக்கு எதுவும் தேவையில்லை ஒரு நாடாண்ட சமூகம் மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம் இன்னைக்கு தூக்கம் வரல நிறைய கிராமங்களுக்கு போகிற போது அடிப்படை வசதி இல்லைங்கிறது அடுத்து வேலை இல்லை தாய்மார்கள் அந்த மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே நிறைய ஆனா ஒன்னே ஒன்னு மிச்சம் இருக்கிறது சமூகத்துக்கிட்ட சமுதாய உணர்வு எல்லா கிராமத்திலும் மேலோங்கி இருக்கிறது வறுமையில இருந்தாலும் மாநாடுன்னு சொன்னா வந்து நிக்கிறீங்கல்ல அதுதான் தேவை இந்த உணர்வோடு இருங்க உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் சரியான வீகத்தை வகுப்போம் நமக்கான அரசியல் அதிகாரத்தை மீட்போம் இருபத்தி ஆறுக்கு பிறகு சட்டமன்ற பாராளுமன்ற உள்ளாட்சி பிரதிநித நம்ம தம்பிங்க ஆக போறான் அவனை உருவாக்க போவது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி தான் சொல்லிட்டு இந்த நிகழ்வுக்காக தமிழகம் முழுக்க வேலை பார்த்த அத்துணை மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இந்த மாநாட்டு மேடையை நிரப்பிய அத்துணை தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சி சார்பிலும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்